அம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் 62வது திருப்பதிகம். தலம் திருக்கோலக்கா, பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். புற்றில் வாளரவு ஆர்த்த பிரானை பூதநாதனை பாதமே தொழுவார் பற்றுவான் துணை எனக்கு எளிவந்த பாவநாசனை மேவரியானை முற்றலார் திரிபுரம் ஒரு மூன்றும் பொன்ற வென்றிமால் வரை அரியம்பா கொற்றவில் அங்கை ஏந்திய கோனை கோலக்காவினில் கண்டுகொண்டேனே. அங்கம் மாறும் மறை அங்கம் மாறும் மாமறை ஒரு நான்கும் ஆய நம்பனை வைப்புரை தோழி தங்குமாதிரு உருவுடையானை தழல் மதி சடை மேல் புனைந்தானை வெங்கண் ஆணையின் ஈருரியானை விண்ணுளாரோடு மண்ணுளார் பரசும் கொங்குளாம் பொழில் குரவெறி கமழும் கோலக்காவினில் கண்டுகொண்டேனே. பாட்டகத்து இசையாகி நின்றானை பத்தர் சித்தம் பரிவினியானை நாட்டக தேவர் செய்கையுளானை நட்டம் மாடியை நம்பெருமானை காட்டகத்து ஒரு புலி உரியானை கண்ணோர் மூன்றுடை அண்ணலை அடியேன் கோட்டக புனலார் செழுங்கழனி கோலக்காவினில் கண்டுகொண்டேனே. ஆத்தம் என்று எனை ஆளுகந்தானை அமரர் நாதனை குமரனை பயந்த வார்த்தையங்கிய முலைமடமானை வைத்துவான் மீசை கங்கையை கரந்த தீர்த்தனை சிவனை செழும் தேனை தில்லையம்பலத்துள் நிறைந்து ஆடும் கூத்தனை குருமாமணி தன்னை கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. அன்று வந்து என்னை அகலிடத்தவர் முன் ஆளதாக என்று ஆவணங்காட்டி, ஆளதாக என்று ஆவணம் காட்டி நின்று வெண்ணை நல்லூர் மிசையொளித்த நித்தில திரள் தொத்தினை முத்திக்கு ஒன்றினால் தன்னை உம்பர் பிரானை உயரும் வல்லரணங் கெடச்சீரும் குன்றவில்லியை மெல்லியல்லுடனே கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. காற்று தீ புனலாகி நின்றானை கடவுளை கொடுமால் விடையானை நீற்று தீயுருவாய் நிமிர்ந்தானை நிரம்பு பல்கலையின் பொருளாளே போற்றி தன் கழல் தொழும் அவன் உயிரை போக்குவானுயிர் நீக்கிடத்தாளாள் கோற்றை தீங்கு செய் குறை கழலானை கோலக்காவினில் கண்டுகொண்டேனே. அன்று அயல் சீரம் அறிந்ததில் பலி கொண்டு அமரர்க்கு அருள் வெளிப்படுத்தானை துன்று பைங்கழலில் சிலம்பார்த்த சோதியை சுடர்போல் ஒளியானை மின்தயங்கிய இடைமடமங்கை மேவும் ஈசனை வாசமாமுடி மேல் கொன்றையம் சடை குழகனை அழகார் கோலக்காவினில் கண்டுகொண்டேனே. நாளும் இன்னிசையாள் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்தவன் பாடலுக்கு இறங்கும் தன்மையாள என் மனக்கருத்தை ஆளும் பூதங்கள் பாட நின்று ஆடும் அங்கணன் தனை என் கணம் இறைஞ்சும் கோளிலி பெரும் கோயிலுள்ளானை கோலக்காவினில் கண்டுகொண்டேனே. அரக்கன் ஆற்றலை அழித்தவன் பாட்டுக்கு அன்று இறங்கிய வென்றியினானை பறக்கும் பாரளித்து உண்டு உகந்தவர்கள் பரவியும் பணிதற்கு அரியானை சிறக்கண்வாய் செவி மூக்கு உயர்காயம் ஆகித் தீவினை தீர்த்த எம்மானை குரக்கினங்குதி கொண்டு உகழ் வயல் சூழ் கோலக்காவினில் கண்டுகொண்டேனே. கோடரம் பயில் சடையுடை கரும்பை கோலக்காவுள் எம்மானை மெய்மான பாடரங்குடி அடியவர் விரும்ப பயிலும் நாவல்லாரூரன் வன் தொண்டன் நெறியால் நாடிறங்கி முன் அறியும் மண்ணெறியால் நவின்ற பத்து இவை விளம்பிய மாந்தர் காடரங்கு என நடம் நவின்றான் பால் கதியும் எய்துவர் பதியவர்க்கு அதுவே கதியும் எய்துவர் பதியவர்க்கு அதுவே. திருச்சிற்றம்பலம். அம்மை Osai Kodutha Nayaki தாயார் உடனுறை சுவாமி Sapthapureeswarar பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.